அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, தங்கள் குடும்பத்தின் எதிர்காலம் கருதி தலைக்கவசம் அணிவீர் போட்டிருக்காங்க. குடும்பத்தின் எதிர்காலம் கருதி தலைக்கவசம் அணியலாம், ஆனா தமிழினுடைய எதிர்காலம் கருதி தலைக்கவசம் இட்டு போடணும். அப்புறம் சாலை விதிகளை மதிப்போம், போக்குவரத்திற்கு இடையூறாகன்னு போட்டிருக்காங்க. பார்த்தீங்களா? இடையூறாகன்னு எந்த ரா போட்டிருக்காங்க? இடைநரகர ரா போட்டிருக்காங்க. இடைநரகர ரா வரக்கூடாது. அப்படி இடைநரகரம் போட்டு இடையூர் போட்டீங்கன்னா அது ஊர் பெயரை குறிக்கக்கூடியதா இருக்கும். இடையூர் அப்படின்னா ஒரு ஊர் பெயர். அப்ப இடையூறாக அப்படின்னா வள்ளிநகர ரா வரணும். இடையூறாக, அப்ப வள்ளிநகர ரா வந்தாத்தேன் இடையூறு அப்படின்னு பொருளை குறிக்கும். அப்ப இடையூறு அப்படின்னா ஊரு அப்படின்னா துன்பம். அப்ப இடையிலே வரக்கூடிய துன்பம். அப்ப இடையூறு செய்யாதீர்கள் அப்படின்னா இடையூறாக பெரியரா வரணும். இடையூறாக வாகனங்களை நிறுத்த வேண்டாம். மற்றபடி ஜாலியாய் ஒரு ஜாப்பிங், பாரம்பரியமிக்க செட்டிநாட்டு மக்களின் பேராதரவு பெற்ற நிறுவனம் மகாராஜா சூப்பர் மார்க்கெட்லாம் போட்டிருக்காங்க. சூப்பர் மார்க்கெட்டுங்கிறது ஆங்கில சொல்லு, அது அப்படியே சிறப்பாக சிறப்பு அங்காடி போட்டால் சிறப்பாக இருக்கும்ல. சூப்பர் மார்க்கெட்டு என்று சொல்வதை காட்டிலும் சிறப்பு அங்காடின்னு சொன்னால் மிக சிறப்பாக இருக்கும். கிஃப்ட்டு, டாய்ஸு, பேன்சி இதெல்லாம் ஆங்கில சொற்கள் போட்டிருக்காங்க. இதை தமிழ்படுத்தி எழுதியிருந்தால் மிக சிறப்பாக இருக்கும். தலைக்கவசம் இக்கு போட்டிருங்க. இப்போ இடையூறாக அப்படிங்கிறதுல பெரியரா போட்டிருக்காங்க. சரிங்களா? இது அடுத்த முறை சரி செய்து கொள்ளுமாறு அன்போடு வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.